வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நம்ம வாழ்க்கையில இவருக்கு தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு அப்படின்ட்டுலாம் சில ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்றோம். அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கான சடங்குகள், சாங்கியங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள் அப்படின்ட்டுலாம் இருக்கு, பரிகாரங்கள்லாம் இருக்கு. நாம இந்த ஜென்மாவை சரி பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய தோஷங்களை நீக்கணும் அப்படின்னா உரிய தெய்வங்களை வணங்கி வழிபடணும். நாகதேவதை, நாகதோஷம் இருக்கு அப்படின்னா நாகர் வழிபாடு, ராகு கேது வழிபாடு அப்படின்னாலாம் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நாகர் வழிபாடு செய்யறதும் உண்டு, நாகதேவதையை வழிபாடு செய்யறதும் உண்டு, ராகு பகவான் கேது பகவானை வழிபாடு செய்யறதும் உண்டு. ஆனால் முக்கியமா முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சா நாக தோஷம் முதலானவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஊர்லங்க? திருச்சியில இருக்கிற vayalur அப்படிங்கிற திருத்தலத்துல. vayalur திருத்தலம் அப்படிங்கிறது வயல்கள் சூழ்ந்த ஒரு கிராமத்துக்குள்ளார இந்த கோவில் அமைக்கப்பட்டிருந்தது. அதுல குமாரன், பாலகுமாரன், முத்துக்குமாரன், செந்தில் குமாரன், வடிவேலவன் அவர் குடிகொண்டதுனால குமார vayalur அப்படின்னே இந்த கோயிலுக்கு பேரு. கும திருச்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கு. அதாவது திருச்சியில ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு, அதுல இருந்து வந்தாக்க பெரியாஸ்பத்திரி, பெரியாஸ்பத்திரி தென்னூர், அந்த தென்னூர்லேருந்து உள்ள போனாக்க பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர்ல இந்த vayalur திருத்தலம் இருக்கு. இந்த vayalur murugan கோவிலுக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கு. இந்த vayalur கோவிலுக்கு அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடினார் அப்படிங்கிறது ஸ்தல புராணம் சொல்லுகிற விஷயம். அருணகிரிநாதர் பல ஸ்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை மெய்யுருகி பாடியதுதான் திருப்புகழ் அப்படின்னு பாடல். அந்த திருப்புகழ் பாடிய ஸ்தலங்கள்ல vayalur திருத்தலமும் ஒன்று அப்படின்னு இந்த தலத்துக்கு வந்து பாடிய அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வந்து யார் வேண்டிக்கிறாங்களோ அவர்களுடைய தடைகள் அனைத்தும் தகர்க்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை தந்தருளக்கூடிய ஸ்தலமாகவும், திருமண தோஷங்களை நீக்கி அருளக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் ஆட்சி செய்யக்கூடிய ஸ்தலமாகவும் இந்த vayalur murugan kovil திகழ்கிறது. அதே போல நாக தோஷம் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து முருகனை கண்ணார தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாகதோஷம் இருக்கிறவங்க வழிபாடு செய்து வேண்டிக்கிட்டா அந்த சர்ப தோஷங்கள், நிழல் கிரகங்களான ராகு கேது தோஷங்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு மனித கடவுளாகவே வாழ்ந்து நமக்கு பல சத் விஷயங்களை அருளிய திருமுருக கிருபானந்த வாரியார் இங்க வந்து வழிபட்டார். அது மட்டும் இல்லாம எத்தனையோ கோவில்களுக்கு போனாலும் vayalur murugan kovil மேல அவருக்கு ஒரு அலாதி பக்தியும் ஒரு பிரியமும் இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி அவர் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தார். நிறைய தனக்கு வரக்கூடிய, நாம் அவர் பேசினாக்க ஒரு தொகை தருவாங்க இல்லையா, சம்பாவனை, அது மாதிரி எங்கெங்கெல்லாம் சம்பாவனை கிடைக்குதோ அந்த சம்பாவனை தொகையை எல்லாம் வயலூருக்கு வழங்கினார். திருப்பணிகள் செய்தார். திரு கட்டடங்கள் எழுப்பவும், சமையல் கூடங்கள் சரிவர அமைக்கவும், கோபுரங்கள் அமைக்கவும்னு எண்ணற்ற திருப்பணிகளை திருமுருக கிருபானந்த வாரியார் நம்ம வாழ்ந்த காலத்திலேயே, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அது மாதிரிலாம் செய்திருக்கார். அப்படின்னும் போது இந்த vayalur அப்படிங்கிற ஒரு தொன்மையான புண்ணிய கஷேத்திரம் இன்னைக்கு வரைக்க அது தன்னுடைய தொன்மையை மாறாமல், தன்னுடைய சக்தியை மீறாமல் தொடர்ந்து மக்களுக்கு, முருக பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த vayalur கோவிலுக்கு வாழ்க்கையில குடும்ப சகிதமா ஒரு தடவை வந்து வருஷா வருஷம் வேண்டிக்கிறத, தரிசனம் பண்றத வழக்கமா வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் vayalur முருகனை தரிசித்து, முக்கியமா அங்கே அபிஷேக விபூதி தருவாங்க. அந்த அபிஷேக விதி விபூதியை இல்லத்திற்கு எடுத்து வந்து தினமும் இட்டு வந்தாலே, தினமும் ஒரு வாய் போட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்தாலே நோய் நொடிகளெல்லாம் நீங்கி ஆரோக்கியமாக வாழலாம். தடைகள், தீய சக்திகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருவார். நாக தோஷம், சர்ப தோஷம், காலசர்ப தோஷம், ராகு கேது தோஷம்னு இருக்கிற தோஷங்கள் அனைத்தும் விலகும். செவ்வாய் தோஷம், செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். அதனால செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டா செவ்வாய் தோஷம் நீங்கிரும், திருமண பாக்கியம் கைகூடும். அதே போல வாழ்க்கையில சொந்த வீடு வேணும் அப்படின்னு விரும்புபவர்கள் vayalur முருகனிடம் வேண்டிக் கொண்டால் சொந்த வீடு, மண், மனை யோகங்கள் தந்தருளுவார் முருகப்பெருமான். vayalur முருகனை மறக்காம தரிசனம் பண்ணுங்க. வாழ்க்கையில எல்லா வளமும் தந்து நம்மை அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அழைத்து செல்வார் முருகப்பெருமான், கந்தக்கடவுள் பாலகுமாரன். வணக்கம்.